பாரகருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நமக. தெய்வத்தின் குரல். இது வரைக்கும் நம்ம நாலு புள்ளி ஒன் ஜீரோ வால்யூம் ஒன்னில் பார்த்துருக்கோம், ஃபோர் பாயிண்ட் ஒன் ஜீரோ பார்த்துருக்கோம். இப்போது ஃபோர் பாயிண்ட் ஒன் ஒன் பார்க்குறோம். அதாவது வேத மதம் பற்றி பெரியவா பேசின்னு இருக்கா. அது வேத மதம், வேத மதத்தில் இருந்த முன்னாடி இருந்த அந்த அமைப்புகள், ஒவ்வொருத்தரும் பண்ணுற தொழில் பேஸாக வந்து நம்ம வந்து பிரித்து வச்சது, அதெல்லாம் பற்றி பேசிட்டு அது வந்து அந்த அந்த அமைப்பு ஏன் வந்து பின்னால் இப்போ இப்போ இருக்கிற நாளில் அது வந்து ஒரு பெரிய ஒரு தப் தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு பேசப்படுறது, அதுக்கான காரணம் யார் எல்லாம் நம்ம பேசுகிறோம். அதற்கான சொல்யூஷன் என்ன அதையும் பேசுகிறோம். வேதத்தை வந்து எல்லோரும் வீட்டில் அட்லீஸ்ட் எல்லோரும் செல்ஃபாக நம்மளே படிச்சுக்கலாம். செல்ஃபான செல்ஃப் இல்லை, அத்தியனம் பண்ணிட்டும் அது பிற்காலத்தில் வாத்தியாரே இல்லாமல் போனால் கூட அட்லீஸ்ட் நம்ம நம்ம வேலைகளையாவது இந்த வேத மந்திரம் நமக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ நம்மளே அதை பண்ணிக்கலாங்கிற மாதிரி கூட பெரியவா ஒரு ஒரு சொல்யூஷனை கடைசியாக எக்ஸ்ட்ரீமாக என்ன முடியுமோ அதை கூட பண்ணலாம்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேத வா வேதம் படித்த பிராமணாலே பிராமணா இல்லை அந்த வாத்தியாரே இல்லாமல் போனால் கூட ஒவ்வொரு பிராமணனும் வேதம் படிச்சுட்டா அந்த குடும்பம், அந்த குடும்பத்தை சேர்ந்த சமூகம் எல்லாமே இந்த வேதத்தினால் பயனடைவா அப்படிங்கிற மாதிரியும் சொன்னா பெரியவா. இப்போது வேத ரக்ஷணம், இதோட தலைப்பு வேத ரக்ஷணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும் அப்படின்னு பெரியவா சொல்கிறார். ஆயுட்கால தொழிலாக வேண்டும், ஏன் இது ஒரு லைஃப் டைம் தொழிலாக வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபோர் பாயிண்ட் ஒன் ஒன் ரொம்ப பெரிய சாப்டராக இருக்குது. அட்லீஸ்ட் ரெண்டு மூணு ஃபைல் வரும்னு நினைக்கிறேன், வீடியோ வரும், பார்க்கலாம். நம்மளால் முடிஞ்சது நம்ம பண்ணிகிட்டு இருக்கலாம். உங்களுக்கு இது வரைக்கும் நான் சொல்கிறது கவனிச்சுட்டு இருந்த வாழ்க்கை சொல்கிறேன். நான் கண்டினியூஸாக என்னோடத புரியலைன்னா கேள்வி. ம் நல்லா புரியறது. இது என்ன படித்தா கொஞ்சம் புரியாது, இந்த மாதிரி யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணால் சில பேருக்கு புரியும். அது ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பெரியவாளுடைய தெய்வத்தின் குரல் எல்லா சாப்டரை பற்றியும் இது இப்போ வேதம் இதை மதம் பற்றி பேசுகிறோம், அடுத்தது வருது எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டர்ஸ்லாம் வருது. சரி, பாரம்பரியமாக பெரியவா சொல்கிறா, தொழிலை பிரித்து நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, வச்சுட்டு ப பண்ணிட்டு இருந்தோம். இது ரொம்பவும் சமுதாயத்துக்கு அனுகூலமாக அனுகூலமாக தான் இருந்ததாக எனக்கு தெரியறதுங்கிறான். அது இப்போ நம்ம அந்த தொழில் வைஸ் பிரிச்சிருந்தோம் இல்லையா சனாதன தர்மத்தை, அதை வந்து ரொம்ப ச இந்த சமூகத்துக்கு சொசைட்டிக்கு ஒரு அனுகூலமாக தான் இருந்தது, எனக்கு அப்படி தான் தோன்றதுங்கிற பெரியவா. பிராமணன் இருக்கிறவன் செய்ய வேண்டிய தொழில் வேத ரக்ஷணம் என்றால் இதனால் சமூகத்திற்கு என்ன க்ஷேமம் அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? அது வரும், வரத்தான் வரும். சரி, இவ்வளோ வந்து அந்த பிராமணா இந்த வேதத்தை படிக்கணும் என்ன, அவ அதனால் என்ன சொசைட்டிக்கு என்ன பலன் அப்படின்னு கேள்வி வரும். அதுதான் பெரியவா சொல்கிறோம். அது என்னங்கிறத பெரியவா என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். இப்போது கொயவன் பானை பண்ணுறான், வண்ணான் வந்து துணியை துவைக்கிறான், நெசவாளன் துணி நெய்கிறான், இடையன் பால் கொடுக்கிறான், குடியானவன் உழுகிறான், நிலத்தை உழுந்து விவசாயம் பண்ணுறான். இப்படி ஒவ்வொருத்தராக பிரித்து வச்சிருந்தது. அப்போ இந்த காரியங்கள் எல்லாம் ஜனங்களின் அன்றாட காரியத்திற்கு ரொம்ப அவசியமானது என்னையா இல்லையா? இதெல்லாம் ரொம்ப டே டு டேக்கு ரொம்ப தேவையான விஷயத்தை அவ ஆக்கி நமக்கு உருவாக்கி கொண்டு கொடு கொடுக்கிறார். இதனால் உழுத நெல்லை வந்து நம்ம சாப்பிட்றோம், பசி தீர்றோம் பசி தீர்றோம், அது ரொம்ப அவசியமாக இருக்குது. அதே மாதிரி நெய்த துணி நெய் நெசவாள நெஞ்சு கொடுக்குறான், அது நம்ம உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப அவசியம், மானத்தை காப்பாற்றுறதுக்கும் குளிர் வெயிலிருந்து சரீரத்தை காப்பாற்றுறதுக்கும் இது ரொம்ப தேவையாக இருக்குது பெரியவா சொல்கிறோம். பால் குடிக்கிறோம், மாட்டு பால்காரன் பால் கொடுக்குறான், நமக்கு ரொம்ப குழந்தைகளுக்கு பால் வேணும், மோராக்கி சேர்த்து சேர்க்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். எல்லாம் டே டு டே லைஃப்க்கு இவா பண்ணுற தொழில்கள் நமக்கு கண்கூட பார்க்குற மாதிரி இருக்குது. பானையை பானை பண்ணுறான் குயவன்னா பானையை அடுப்பில் ஏற்றி சமைக்கிறோம். இப்படி எல்லாமே நடைமுறை பிரயோஜனமாக இருக்கிற வஸ்துகளை மற்ற ஜாதிக்காரர்கள் தருகிறார்கள். பிராமணன் என்ன தரான்? கரெக்டான கேள்வி தானே. பிராமணன் என்ன பண்ணி கொடுக்குறான்? வர்ண தர்மத்தை நிலைப்படுத்தி மறுத்திருக்கிற சாஸ்திரங்கள் அவனுக்கு எந்த தொழிலை தந்திருக்கிறது? வர்ண தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கும் ஒரு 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 தொழிலை கொடுத்துருக்கு. பிராமணனுக்கு என்ன தொழிலை கொடுத்துருக்கு அப்படின்னு பெரியவா கேட்குறான். இதனால் அவனுக்கு அவனால் சொசைட்டிக்கு என்ன பலன் அப்படின்ட்டு தான் கேள்வி வரும். அதுதான் இப்போ சொல்ல போகிறா பெரியவா. பிராமணன் வேதத்தை காதால கேட்டு பாடம் பண்ணணும், அதாவது அத்தியனம் பண்ண வேண்டும். அப்புறம் அதே மாதிரி இன்னொருத்தனுக்கு அதை வாயால் சொல்லி கொடுக்கணும், அதாவது அத்தியாபனம் அப்படின்னு அதை செய்யணும். அத்தியனம் அத்தியாபனம், இது வேதம் ஓதுவது, வேதத்தை இன்னொருத்தருக்கு ஓதுவிப்பது.
இன்னொருத்தனுக்கு வேதத்தை ஓதுவிப்பது. இதோடு பிராமணன் வேதத்தில் சொல்லியிருக்கிற நித்திய கர்மானுஷ்டானங்களையும் யாக யஜ்யங்களையும் செய்யணும். இதுதான் அவனுடைய தொழில் என்று சாஸ்திரங்கள் இவனுக்குரிய தொழிலை வகுத்து கொடுத்துருக்கு. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். வேதத்தின் அர்த்தம் ரொம்ப உயர்வானது. வேதத்துடைய அர்த்தங்கள் ரொம்ப உயர்வானது. அதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னாலாவது, சரி பிராமணன் வந்து வேதத்தோட அர்த்தங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாலாவது ஒரு நவீன காலத்தவர்களுக்கு ஒரு ஒப்புக்கொள்கிற மாதிரியான ஒரு ரீசன் இருக்கு. சரி, ஓ வேதம் அர்த்தம் ரொம்ப உயர்வானது, அந்த மீனிங்ஸை வந்து இவ வந்து காப்பாற்றின்னு இருக்கா அப்படின்னு சொல்லலாம். ஜன சமூகத்துக்கு அறிவு கலை எல்லாம் வேண்டும். ஒரு ஜன சமூகம் இருந்தால் அவளுக்கு அறிவு வேணும், கலை சம்பந்தமாக எல்லாமே வேணும். வேதம் நிறைய அறிவை தருகிற வஸ்து. வேதம்ங்கிறது நிறைய அறிவை தருவக்கூடிய ஒரு வஸ்து அப்படின்னு இருக்கிறதுனால அதனுடைய அர்த்தத்தை சிலர் சமூகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணி கொண்டு விட்டு போகட்டும்னு சொல்லலாம் அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஓகே, அர்த்தத்தை வந்து இந்த சமூகம் சமூகம் முழுத்து ப சில பேர் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டோம், இந்த பிரச்சாரத்துக்காக இருக்கோ அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் சாஸ்திரம் இப்படி சொல்லாமல், சரி வேதம்ங்கிறது இந்த மீனிங்கை வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கா அப்படின்னா சாஸ்திரம் அப்படியும் சொல்லலை. சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, பிராமணமா பிராமணனாகப்பட்டவன் வேதத்தின் சப்தத்தை காப்பாற்றி கொண்டிருக்க வேண்டும். வேதத்தை வேதத்தை சும்மா அர்த்தம் சொல்லி எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணி உபன்யாசம் பண்ணுறது இல்லை. வேதத்தின் சப்தத்தை காப்பாற்றி கொண்டிருக்க வேண்டும்னா அவன் வேதத்தை ஓதிண்டே இருக்கணும், மற்றவாளுக்கு ஓதுறதுக்கு சொல்லி கொடுக்கணும். சும்மா மீனிங் மட்டும் இல்லை, அந்த புக்கிலேருந்து கூட படிச்சுக்கலாம் இல்லையா? அந்த அந்த கரெக்டான ஒரு அவள் படி அவள் வந்து சொல்லும் பொழுதே ஒரு கரெக்டான ஒரு ஸ்கேலில் சொல்லுவா, இப்படி இப்படி கையை வச்சுரு இல்லையா? அந்த சப்தம் ஒலிச்சு கொண்டே இருக்க வேண்டும். அதை வந்து மற்றவாளுக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு அவனுடைய ஒரு கடமை. ஜன சமூகம் முழுவதும் அதை கொடுத்து, சமூகத்துக்கு முழுவதும் அதை கொடுத்து ரட்சிக்க வேண்டும். அப்படி அந்த சப்தத்தை ஜனசமூகத்துக்கு முழுக்க கொடுக்கணும். அர்த்தத்தை எல்லாரும் அறிய பண்ண வேண்டும் என்றால் சிலர் சிலர் மட்டும் வைத்துக்கொண்டு அது ஒருத்தருக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு மட்டும் அர்த்தம் சொல்லிட்டு லோகக்ஷேமம் என்றால் நம்பி அப்படின்னு சொன்னால் லோகக்ஷேமத்தில் இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. வெறும் அர்த்தம் மட்டும் சொன்னால் லோகக்ஷேமத்துக்கு என்ன இருக்குன்னு சில பேர் நம்பிக்கை வரமாட்டேங்கிறது. வெறும் நான் அர்த்தத்தை இவர் சொல்கிறார், இதனால் லோகக்ஷேமத்துக்கு என்ன இருக்குது அப்படின்னு.
அதனால் வேத சப்தம் ஒலித்து கொண்டிருக்க வேண்டும்ங்கிற பரிவு. மற்ற தொழில்கள் நின்று போனால் சமூகம் பாதிக்கப்படுவது போல, எப்படி மற்ற தொழில்கள் நின்று போயிடுத்து ஒருத்தன் ஒரு உழவன் உழவில்லை என்றால், விவசாயம் நடக்கலைன்னா எல்லாரும் பட்டினியாக கிடக்க வேண்டியதுதான். ஸோ அந்த உழவன் உழவில்லை என்றால் நமக்கு சாப்பாடு கிடைக்காது. அது எப்படி மற்ற தொழில்கள் நின்று போனால் நம்ம சமூகம் பாதிக்கப்படுகிறதோ அதுபோல் வேத அத்தியனம் நின்றால் எப்படி பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தெரியலை, யாருக்கும் புரியலை அப்படிங்கிறா பெரியவர். இது புரிய வேணும்னா வேதம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இவ்விஷயத்தை முழுக்க அறிவினால் ஆராய்ந்து மட்டும் பிரயோஜனம் இல்லை. வெறும் அறிவுக்குனால ஆராய்ஞ்சு இது பண்ணி தெரிஞ்சுக்கலான்னா அதனால் பிரயோஜனம் இல்லை. அனுபவஸ்தர்கள் சொல்வதை நம்பினால்தான் உண்டு. வேதம்ங்கிறதே அதை அனுபவிச்சவா சொன் சொல்கிறத நம்பினாதான் உண்டுங்கிற வேதத்தில். மற்றதெல்லாம் ஓகே, மற்ற தொழிலெலாம் நின்னா ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்குறோம், ஐயோ சாப்பாடு இல்லைன்னா அவ்வளோதான். ஆனால் வேதம் நின்றுதுன்னா, வேத அத்தியனம் நின்றுதுன்னா அதுலேயும் பாதிப்பு நிறைய இருக்குது. நிறைய அதில் தான் நிறையா பாதிப்பு இருக்குது. இதை வந்து அறிவுபூர்வமாக அறிவு முடியாது. அனுபவம் அனுபவஸ்தர்கள் சொன்னால் அதை நம்ம நம்பணும் அப்படிங்கிறா பெரியவா. இப்படி சொன்ன உடனேயே ஆக்ஷேபனை வந்துடும் சில பேருக்கு. அது எப்படி சார்? பகுத்தறிவார்கள், பது பகுத்தறிவாளர்கள், ரேஷனலிஸ்ட் முழுக்க என்ன சொல்வா, எங்கள் அறிவுக்குள் அகப்படுகிறது என்றால் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், எங்கள் அறிவுக்கு புரிஞ்சாதான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு ரேஷனலிஸ்ட் சொல்வா. அப்படி சொல்லிவிட்டால் என்ன செய்வது? அவள்லாம் அப்படி கேட்டுட்டா, எங்கள் அறிவுக்கு புரிகிற மாதிரி இருந்தால் தான் நாங்கள் புரிஞ்சுப்போம்னு பகுத்தறி அறிவாளர்கள் சொல்வா இல்லையா? எல்லா விஷயங்களுமே மனுஷ அறிவுக்குள் அகப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று எப்படி நம்ம உரிமை கொண்டாடலாம்? மனுஷனுடைய அறிவுக்கு எல்லா விஷயமுமே புரியணும்னா அது அது எப்படி முடியுங்கிறா பெரியவா. எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு மனுஷனை தவிர இல்லையா? அந்த ஜீவராசிகளில் இவனும் ஒருத்தன். இவனுடைய லெபார்டரியில் நடக்கிற காரியங்கள் ஒரு ஒரு லேபில் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, ஒரு சயின்ஸு ஒரு லேபில் எதுவும் பண்ணுறான். இந்த காரியம் ஒரு மாட்டுக்கு, மாட்டுக்குன்னு சொல்ல வரல, ஒரு ஜீவ ஒரு மனுஷன் இல்லாத ஒரு ஜீவராசி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு அறிவு இருக்குதுக்கு. அதுக்கு புரியலை, அந்த அந்த மா அது அதுக்கு புரியுமானா புரியாது. நீ லேபில் என்ன பண்ணுறேன்னு அதுக்கு ஏதாவது புரியுமா? என் அதனால் அதுக்கு புரியாதனால இந்த பௌதிக விதிகள் இருக்கவே முடியாதுன்னு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாடு சொல்ல முடியுமா? எனக்கு புரியல, சயின்ஸை நம்ம ஏதோ ப்ரூவ் பண்ணுறோம் லேபில், நம்ம லெபார்ட்ரியில் நடக்கிறது, அது வந்து ஒரு ஐந்தறிவு படைத்த ஜீவனுக்கு புரியாது. அதுக்கு புரியலேங்கிறதுனால, அது அறிவு வரைக்கும் அது எட்டலேங்கிறதுனால சயின்ஸ் இல்லாமல் ஆயிடுமா இல்லையா? அது மாதிரி தான். அப்படி சொல்லலாமா? ஒரு ஐந்து அறிவு படைத்த அதுக்கு போக, அது வரைக்கும் போக வேண்டாம். அந்த ஐந்து அறிவு படைத்தவன் வரைக்கும், மாடு வரைக்கும் நம்ம போக வேண்டாம், விட்டுருங்கோ. மனுஷாலேயே நம்ம வச்சுக்கலாம், மனுஷாலேயே எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிள். மனுஷாலேயே ஃபிசிக்ஸ் படிக்காதவர்களுக்கு, ஃபிசிக்ஸே படிக்கலாம், ஃபிசிக்ஸே நம்மளோட மெயின் சப்ஜெக்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி அப்புறமா அந்த ஃபிசிக்ஸ் படிக்காத ஒரு ஒருத்தர் ஒருத்தருக்கு எப்படி ஃபிசிக்ஸ் புரியும்? ஃபிசிக்ஸ் படித்தாதானே புரியும். இல்லைன்னா ஃபிசிக்ஸ் படித்தவா சொன்னதை நம்பணும் நம்ம, அவ்வளோதான். அதான் பெரியவா சொல்கிறான். ஆனால் அதை நன்றாக படிப்பவர்கள் சொல்வதால் அதை படிக்காதவர்கள் நம்புகிறார்கள். ஒரு ஃபிசிக்ஸில் இப்போ ஒரு ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு ஒரு லா இருக்குது, அதை சொல்கிறா, நம்ம நம்புகிறோம். நம்ம படிக்கல ஆனால் ஆனால் அவள் சொல்கிறத நம்ம நம்புகிறோம். அவர்கள் செய்கிற உபகரண உபகரணங்கள் பிரத்யட்சமாக நடக்கிற காரியங்களை பார்த்து விதிகளை எல்லோரும் ஒப் ஒப்புக்கொள்கிறோம். அவள் அந்த உபகரணங்களை வச்சு பிரத்யட்சமாக ப்ரூவ் பண்ணுறா லேபில், அதை பார்த்து விதிகளை நம்ம நம் நம்ம நம்புகிறோம். Okay, Newton's law is correct அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அப்படியே சாஸ்திரத்தை அனுஷ்டித்தவர்கள் வேதத்தை பற்றி சொல்வதை நம்ப வேண்டும். இந்த சாஸ்திரங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணிட்டு வேதத்தை படிச்சுட்டு அந்த வேதத்தை பற்றி சொல்கிறத நாம் நம்பணும். புரியலேன்னா நம்பணும். ஃபிசிக்ஸ் நமக்கு புரியாது, ஆனால் நம்புகிறோம் இல்லையா? அதே மாதிரி வேதத்தையும் நம்ம நம்பணும். பெரிய பிரத்யட்ச பலன் இது வரைக்கும் இந்து சமூகம் ஆ சரி அவள் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறான், லேபில் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறா, அந்த வச்சு நம்ம நம்புகிறோம்னு வச்சுக்கலாம். இதில் என்ன சார் உங்களுக்கு எப்படி சார் நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்க வேதத்தினால என்ன பலன் ஆ வேத அப்படின்னு எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க அப்படின்ற. ஃபிசிக்ஸில் நம்ம படிக்கலைன்னா கூட அந்த லாவை வச்சு ப்ரூவ் பண்ணுறா, அதை வச்சு நம்ம புரி புரிஞ்சுக்கிறோம், அந்த விதியை வச்சு புரிஞ்சுக்கிறோம். புரியலமோ புரியலையோ ஆக ஒத்துக்கிறோம். அவன் பண்ணி காமிக்கும்போது ஆக அது நடக்கிறதே, அதனால நம்ம ஒத்துக்கிறோம். நடத்தி காமிக்கிறா அவன் லேபில், கெமிக்கல் லேப், கெமிஸ்ட்ரி லேப்லேயும் அப்படித்தான். ஆனால் வேதத்தில் வேதம் வேதத்தை அதை அனுஷ்ட அனுஷ்டித்து அதை அத்தியனம் பண்ணி அதை பற்றி சொன்னால் நம்ம நம்பணும். எப்படி சார் நம்புறது அப்படின்னா, அதுலேயும் பெரிய ஒரு பிரத்யக்ஷ பலன் எக்ஸாம்பிள், பெரிய ஒரு எக்ஸாம்பிள் இதுவரை என்னன்னா, இந்து சமூகம் எத்தனையோ எதிர்ப்புகளுக்கும் தாண்டி தாக்கு பிடிச்சு விழாமல் இருக்கிற ஒரே பழைய மதம் என்பதும், இந்த மதத்தில்தான் லோகத்திலேயே மிக அதிகமான மகா புருஷர்கள் தோன்றியிருக்கிறார்கள் என்பதுமே அது பெரிய ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அப்படிங்கிற. இந்து மதத்திலும் இந்த வேத மதத்தில் இந்த வேதத்தினால் வேத சப்தம் இன்னி வரைக்கும் ஒலிச்சுன்னு இருக்கிறதுனால தான் இந்த இந்து மதம் எத்தனையோ எதிர்ப்ப எதிர்ப்பவர்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி தாக்கு பிடிச்சுட்டு இருக்கிறதே பெரிய எக்ஸாம்பிள். பெரிய லேபில் ப்ரூவ் பண்ணுற மாதிரி இது அனுபவத்தின் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதை தவிர இந்த மதத்தில் மட்டும்தான் உலகத்திலேயே பெரிய அதிகமாக அதிகமான மகாபுருஷர்கள் தோன்றி இருக்கிறார்கள் என்பதும் ஆகும். எங்கள் அறிவுக்கு வர வேண்டும் என்று ஜனங்கள் சொல்லலாம். எங்கள் அறிவுக்கு இது புரியலையே, நம்பி ஏ ஏற்காமல் இதுவரை அப்படியே இருக்கலாம். எங்கள் அறிவுக்கு வர வேண்டும் என்று ஜனங்கள் சொல்லாமல் நம்பி அந் அந்த காலத்தில் இப்படி அவள்லாம் ஆர்கியூ பண்ணலை. எங்கள் அறிவுக்கெல்லாம் இது எங்கள் அறிவுக்கு எட்டினாதான் நாங்கள் இதை ஒத்துப்போம், நீங்கள் வந்து சயின்டிஃபிக்கலாக அதை ப்ரூவ் பண்ணணும்னு யாருமே அன்னைக்கு சொல்லாதனால தான் இதுவரை அவர்கள் ஸ்ரேயஸை அடைந்திருக்கிறார்கள். ஸ்ரேயஸாக சௌக்கியமாக இருக்கிறார்கள். இந்து சமூகம் சௌக்கியமாக இருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, பெரிய மகா புருஷர்கள் தோன்றி இருக்கிறார்கள் அப்படின்னா யாருமே எதிர்த்து எதிர்த்துன்னு இல்லை, எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு இல்லை, நம்பினார்கள். என் அறிவுக்கு எட்டலைனாலும் அது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால தான் இந்த உலகம் ஜீவிச்சுன்னு இருக்கு, இது வரைக்கும் ஸ்ரேயஸாக இருக்குது, நம்ம பாரத பாரத சம பாரத தேசமே ஸ்ரேயஸாக இருக்குங்கிறத அவ நம்பினார்கள். கேட்கா எதிர்த்து, அதாவது விதண்டாவாத கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலேங்கிறா பெரியவா. கேட்கக்கூடாதுன்னு இல்லை, நம்பி ஏத்துன்றதுனால தான் இத்தனை தூரம் அது வளர்ந்துன்னு இருக்குங்கிறா. மனுஷ அறிவின் எல்லை எல்லையை தொட்டவர்கள் யாரு? ரிஷிகள். மனுஷியோட அறிவை எல்லையை தொட்டவர்கள் ரிஷிகள். அது அவளை மீறின அறிவு பெரிய சயின்டிஸ்ட் கூட கிடையாது. அவர்கள் மூலமே இந்த வேத மந்திரங்கள் லோகத்துக்கு வந்திருக்கிறதுங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு கொள்கை. அவ தான் இந்த வேத மந்திரத்தை இந்த லோகத்துக்கே இன்ட்ரடியூ வெளியில கொண்டு வந்திருக்கா. அம்மாதிரி மனுஷர்கள் ஆத்மசக்தி பெற முடியாது என்று சொல்லிவிட்டால் அப்புறம் பேச்சே இல்லை. அப்படி அந்த மனுஷா, அந்த மாதிரி ரிஷிகள் இல்லை இல்லை இந்த வேதம்லாம் வேஸ்ட்டு, இதனாலலாம் ஒன்றும் பெரிய ஆத்மசக்தியெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அப்புறம் விஷயமே இல்லை, யாரும் நம்ப போகிறது இல்லை. ஆனால் பிரத்யக்ஷமாக இருக்கிற மகான்களையும் சித்தர்களையும் வேண்டுமானால் சுட்டி காட்டி இவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இல்லாத சக்தி இருக்கிறது, இதை பார்த்தாவது நம்புங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, அவள் பிரத்யட்சமாக வந்து இல்லைன்னு சொல், ஆனால் அவள் என்ன சொல்கிறா? அவள் அப்படி சொல்லலை. ரிஷிகளும் பெரிய சித்தர்களும் நம்ம பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம், நம்மளை விட ஒரு சிறப்பான அறிவு அவர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு யாராலையுமே மறுக்க முடியாது. சிறப்பு சக்தி இருக்கிறது, சத்த சித்த புருஷர்களுக்கு சிறப்பான ஒரு சக்தியும் இருக்கிறது. அதை வச்சாது நம்ம நம்பலாம், நம்பு நம்புங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்ங்கிறா பெரியவா. அவர்கள் செய்வதெல்லாம் மோசம், ஏமாற்று வித்தை என்று பதில் சொல்லிவிட்டால் அப்புறம் பேச்சே இல்லை. இவாள்லாம் என்ன பெரிய ஒரு மாயாவி அப்படின்னு சொல்லிட்டா பேச்சே இல்லை.
அதற்கு மேற்பட்டதாக எதுவும் இருக்க முடியாது என்பதே தான் ரொம்பவும் பகுத்தறிவற்ற வாதமாயிருக்கிறது. இதை அப்படி சொல்பவர்களே புரிந்து கொண்டால் தான் உண்டுங்கிற. அதையுமே வந்து இல்லை இல்லை இதெல்லாம் ஒரு மாயாவித்தனம், சும்மா ஏமாத்து வித்தை அப்படின்னு சொல்லிட்டா, ஏமாத்துக்காரர்கள் இந்த காலத்தில் இருக்கத்தான் இருக்கா, சாமியார் வேஷம் போட்டு அவர் அப்படியும் உண்மையான ரிஷிகளும் உண்மையான சித்த புருஷர்களும் வாழ்ந்துதான் இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ரமண மகரிஷி நம்ம வாழ்ந்த காலத்தில் நமக்கு தெரிஞ்ச ரிஷி சித்தர்களை நான் சொல்கிறேன். ரமண மகரிஷி, ரமண பகவான், மகாபெரிவா, சிவன் சார், ராகவேந்திர சுவாமி, எத்தனையோ பேர் இல்லையா? சேஷாத்ரி சுவாமிகள் மாதிரி எத்தனையோ போதேந்திர போதேந்திராள், எத்தனையோ பேர் இருக்கா. அந்த சைடு போன எல்லாலே கும்பகோணம் தஞ்சாவூர் சைடு போனால் மகாபுருஷர்கள் நிறையா பேர். இந்த மாதிரி இருந்தவாள்லாம் இருந்திருக்கா, இருந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கா. உங்களை விட இவாளுக்கு அறிவு ஜாஸ்தி தான், அவ அவர்களுக்கு தனி சக்தி தான் இருக்குன்னு. இல்லை இல்லை இதெல்லாம் வெறும் மாயாவி, இவாள்லாம் ஏமாத்துக்காரான்னு சொல்லிட்டா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அவளே அவளே பார்த்து புரிஞ்சுருந்தாதான் உண்டுன்னு பெரியவாளே கைவிட்டுருவாள். அதுக்கு மேலே என்ன வா நம்ம ஆர்கியூ பண்ண முடியும்? இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். நம்ம நாட்டில் இப்போ பெரிய பு மகாபுருஷர்கள்லாம் தோன்றிருக்கிறார்கள். அவெல்லாம் இந்த வேதத்தை அத்தியனம் பண்ணவர்கள், வேதத்தை படித்தவர்கள், வேதத்தை அனுஷ்டா அனுஷ்டானத்தில் காம் காமித்தவர்கள். அதே மாதிரி அவர்கள் ஆத்ம ஞானத்தை அடைந்தவர்கள். அவர்களால் தான் அவர்கள் ஏதாவது ஒரு மிராக்கள், எத்தனை மிராக்கள் பண்ணி காமிக்கிற. இப்போ பெரியவாளை பற்றி நம்ம அத்தனை மிராக்கள் சொல்கிறோம். இதெல்லாம் அவர்களால் மட்டும்தான் பண்ண முடியறதுனால அவள் பெரிய மாயாவி இல்லைன்னா இதுவும் கிடையாது. அந்த வேத அத்தியனம் அப்படிப்பட்ட ஒரு பவரை கொடுக்கறது, அவர்களுக்கு அப்படி பவரும் கொடுக்கறது. அதே மாதிரி அவ அந்த சொல்லி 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 அந்த சப்தம் இந்த நாட்டுக்கு இந்த உலகத்துக்கு கேட்டுட்டே இருக்கிறதுனால தான் இன்னும் இந்த லோகமே க்ஷேமமாக இருக்குது அப்படிங்கிற பெரிய இதெல்லாம் இல்லைன்னு ஆர்கியூ பண்ணால் அப்புறம் அவளே புரிஞ்சுக்க வேண்டியதாங்கிற. சரி, இப்போவே நான் சொல்கிறேனே எங்கடா பெரியவா, இந்த எக்ஸாம்பிளே பாருங்களேன். ஏதோ ஒரு சுவாரஸ்யமான ஒரு பேச்சு கச்சேரியை கேட்கலாம்னு நீங்கள் என்ன என்னை பார்க்க வந்திருந்தா கூட சொல்கிறேன், பக்தியில் வரலேனாலும் ஏதோ ஒரு சுவாரஸ்யமான ஒரு பேச்சு கச்சேரியை கேட்கறதுக்கு நீங்கள் வந்திருந்தா கூட, எத்தனையோ அரசியல் கூட்டங்கள்லாம் நடந்துட்டுருக்கு, அதுக்கெல்லாம் போகாமல் இங்கே என்கிட்ட இருந்து என்னை பார்க்க வந்திருக்கிறதுனால உங்களில் யாரும் இப்படி தங்களை ஒரு முழு பகுத்தறிவாளர் என்று சொல்ல மாட்டீர்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேங்கிறான். நான் பெரிய பகுத்தறிவாளர் நீங்களாம் சொல்ல மாட்டேள், அட்லீஸ்ட் என்கிட்ட வந்திருக்கேள், நான் சொல்கிறத ஏதோ இந்த சாமியார் சொல்கிறது உண்மைதான்னு சொல்கிறது நம்புற நம்ப நம்பக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறாங்க.
கொஞ்சம் சரியாகத்தான் இந்த சாமியார் சொல்கிறது இருக்கும் போல் இருக்கிறதேன்னு உங்களுக்கு தோன்றினாலும் தோணலாம். நீங்கள்லாம் பகுத்தறிவாளர்னு உங்களை நீங்கள் சொல்லிக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற. பகுத்தறிவாளர் தான் என்ன பண்ணுவா, விதண்டாவாதம் பேசிகிட்டு இருப்பா இல்லையா? வேத சப்தம் வேத சப்தம் அப்படின்னு இந்த சப்தத்தை முக்கியத்துவம் தருவது தருவது தானே புரிய புரிப்படாமல் இருக்கிறது இல்லையா? ஏன் இந்த முக்கியத்துவம் தரும்? சரி, சப்தம் என்பது எப்படி உண்டாகுது அப்படிங்கிறத பற்றி சப்தத்தை பெரிய ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறா. சவுண்டு, சவுண்டுலேருந்து எப்படி வந்தது, வேர்ட்ஸ் வருது இல்லையா? சஹஸ்ரநாமத்தில் கூட நம்ம பார்க்குறோம் இல்லையா? பரா பிரத்யக் பிரதிரூபா பஷ்யந்தி பரதேவதாங்கிற மாதிரி வைகரி வைகரின்னு வேர்டாக வருது. அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. கரெக்டான அந்த இது மறந்து போயிடுது. வை வைகரினா சப்த அலைகள் வந்து அம்பா அந்த பர அம்பாள் வந்து சப்த அலைகளாக இருக்கா. அது வந்து மத்தியமா வைகரி அப்படின்னு அது அதுக்கு இது உன் அப்படியே வெளியில் வந்து ஒரு வேர்டாக வந்து பிறக்கு வரும்பொழுது அது வைகரியாக வருது. ஒன்று ஒன்று உரசுறதுனால அசைவு இருக்கிறதுனால தான் சப்தம் வருது அப்படிங்கிறத பெரியவா பேசுகிறா பின்னால் இதே சாப்டரில். அடுத்த ஒரு இதில் எப்படி சப்தம் வந்து இந்த லோகத்தை காப்பாற்றுறது, சப்தத்தினால தான் எல்லாம் உருவாருது அப்படிங்கிறதெல்லாம் பெரியவா சொல்கிறா. அப்போ தான் நமக்கு இந்த வேதத்தோட முக்கியத்துவம் தெரியும். அந்த வேத மந்திர சப்தத்தோட முக்கியத்துவம் நமக்கு தெரியும். அந்த சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு தான் பெரியவா சொல்ல வரா. அதை வந்து அடுத்த ஒரு வீடியோவில் இதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஃபோர் பாயிண்ட் ஒன் ஒன்னோட ஒரு பார்ட் ஒன் நான் முடிச்சிருக்கேன். இன்னும் இருக்குது, அது நிறைய பெரிய சாப்டர்னால் நான் பார்ட் பார்ட்டாக நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த வேதத்தோட சப்தம் எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கோம். ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமாம். ஒரு வேகா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் கொஞ்சம் குன்னிச்சு கவனிச்சேன்னா புரியும் உங்களுக்கு இந்த வேதத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறத பெரியவா அவ்வளோ ஒரு ஈஸியாக தான் சொல்லியிருக்கா பெரியவா. அது நம்ம புரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். இல்லை நான் விதண்டாவாதம் தான் பேசுவேன்னா அப்புறம் அவள் பெரியவா சொல்ல மாதிரி நீங்களே புரிஞ்சுங்க, என்னைக்கு புரிஞ்சுக்கிறவளோ புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற நிலைமையில தான் பெரியவா சொல்கிறா. அது மாதிரி நம்ம வந்து அனுபவஸ்தர்கள் அனுஷ்டானம் பண்ணவர்கள் சொல்கிறத நம்ம நம்பணும். அதான் நமக்கு ப்ரூஃப். ப்ரூஃப் என்னென்னா ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் அவள் வந்து இந்த வேதத்தெல்லாம் அனுஷ்டித்து அவள் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கா. அந்த அனுபவஸ்தர்களை பார்த்தாவது நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த வேத மந்திரம் எவ்வளோ ஒரு முக்கியம், வேத அனுஷ்டானம் வேத அத்தியனம் பண்ணவாள் அவளுடைய ஒரு சர்வீஸ் இந்த சமூக சமுதாயத்துக்கு எவ்வளோ முக்கியம், அது நின்னாலும் அந்த சமுதாயம் எவ்வளோ பாதிக்கப்படுங்கிறத நமக்கு அப்போ தான் புரியும். ப்ராக்டிக்கலாக பார்த்தாலுமே சொல்கிறேன், நமக்கு வாத்தியார் இல்லைன்னா நமக்கு நமக்கு ஆற்றுல என்ன காரியம் நடக்கும், நல்ல காரியம் நடக்குமா கெட்ட காரியம் நடக்குமா, எல்லாமே நின்று தான் போகும் இல்லையா? வேத மந்திர வேத மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு இது ரொம்ப முக்கியம்.
கல்யாணம், கல்யாணத்துக்கும் வேத மந்திரம் வேணும். இப்போ நான் வந்து புரட்சித்தனமாக நான் இப்போ எந்த மந்திரமும் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற அது வேறு, அவளை பற்றி நம்ம பேச்சே கிடையாது. இப்போ நம்ம நம்மளை பற்றி தான் பேசுகிறோம். வேதம் வேத மதத்தை பின்பற்றக்கூடிய இந்த இந்து மதத்துக்கு இந்த மந்திர சப்தங்கள் எல்லாவித நல்ல காரியங்களும் சரி கெட்ட காரியங்களும் சரி ரொம்ப அவசியம். அதை தவிர லோகம் க்ஷேமமாகும் ஸ்ரேயசாம் இருக்கிறதுக்கும் இந்த சப்தம் ரொம்ப அவசியம் அப்படின்னு தான் பெரியவா ஒரு ஒரு சாப்டர்லையும் சொல்லிட்டு வரா. இதோட இதெல்லாம் இப்படி தெய்வத்தின் குரல் இப்படியே போயிட்டுருக்கேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங் சாப்டர்ஸ்லாம் இருக்குது. நம்ம வர வர இந்த வரப்போகிற அந்த வீடியோஸ்லேயும் சாப்டர்ஸ்லேயும் நம்ம பார்க்கலாம். நன்றி. ஹரஹர சங்கரா, ஜெய் ஜெய்சங்கரா.